என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
அப்புறம் அது கழியிற விஷயமா, அது கழியுது.
அப்படி ஆஹ்
உன்னோட நீ பாடத்துல இருந்தீங்கன்னா ஒன்னா மேல வரும், வந்ததுன்னா அதை என்னானே கேட்கலன்னா அது ஏன் அங்க இருக்க போதே, ஏ போய்க்கினே இருக்க, வெளியில போயிடும்.
நம்ம என்ன நினைக்கிறோம் ஐயா,
ஒரு விருந்தாளி வீட்டுக்கு வராங்கன்னா வாங்கன்னா தானே வருவாங்க. பார்த்துட்டு போன்னு கூட சொல்ல வேணாமா, நீ பார்த்துட்டு போயிட்டீங்கன்னா போதும், அவங்களே போயிடுவாங்க. அவங்கள போய் ஏன் போன்னு சொல்றது பாவம் அப்படிலாம் சொல்லாதீங்க, அவங்கள பார்த்துட்டு போயிடுங்க.
அப்படி சொல்ல நமக்கு என்னன்னா நம்ம பாடம் பண்ண உட்காந்துட்டோம், எப்போ நடந்ததை எதுக்கு இப்ப வருது அப்படி தோணுது இல்லையா?
ஆமா, அது விருந்தாளி மாதிரி வந்துகிட்டே இருக்கும். நீ கண்டுக்காம விட்டீங்கன்னா அதுவே போயிடும்.
ஓ, அதுவே அதுவா தன்னால வந்து
ஆஹ் ஆமா ஆமா, இல்ல கொஞ்சமாவாமா இருக்குது, எத்தனை பிறவிகள் அடுக்கி வச்சிருக்குது இல்ல உள்ள. ஒரு பிறவில வந்ததா இதெல்லாம் பல கோடி பிறவிகள்ல வந்ததுமா. அது அது ஜீன்ல அப்படியே இருக்குமா. அது அது ஒவ்வொன்னா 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 வந்துகிட்டே தானே இருக்கும் வெளியில.
நம்ம சைலண்டா இருந்தோம்னா
நீ பின்ன சைலண்டா தான் இருக்குமா, நீ என்ன பண்ண முடியாத. அது வரும்போது அதுக்கு பதில் சொல்லணும். நீ பதில் சொல்லாம பாடத்துல இருந்தனா அது வெளியே போயிட்டே இருக்கும். இது ஒரு ஒரு பாடல் நல்லா சிறப்பா சொல்லுவாங்க. வரவங்கள ஆஹ் இன்முகம் காட்டி அவங்கள வந்து வாங்கன்னு உண்மை பேசி வர வச்சு ஒரு தயிர் சாதம் கொடுத்தா கூட சாப்பிட்டுருவாங்க. ஆனா முகம் திரிந்து அவங்களுக்கு பால் அன்னம் கொடுத்தாலும் கப்பிய பசியினோடு கடும் பசி ஆகும் தானே நாங்க வள்ளுவர் ஆஹ் ஔவையார். அது மாதிரி நீ வந்து அதை அதை நிக்க வச்சு அதை எழு மனசுல இருந்து எழக்கூடிய விஷயங்களை நிறுத்தி இன்னான்னு அலசி ஆராய்ஞ்சின்னா உன் மனசை விட்டு அது பாட்டுக்கு அது வேலையை செய்ய ஆரம்பிச்சிடும்.
வளர ஆரம்பிச்சு
கண்டுக்காம விட்டீங்கன்னா அது பாட்டு வெளியேறி போய்க்கினே இருக்கும். அது மாதிரி நீ வந்து அங்க வந்து இன்முகம் காட்டக்கூடாது. விருந்தாளிக்கு இன்முகம் காட்டினா தங்கி சாப்பிட்டு போவாங்க. நீ திருப்பின்னு போயினேன்ட்டீன்னா அது பாட்டுக்கு வெளியே
அதுக்கப்புறம் அடுத்தடுத்து அது அதுக்கப்புறம் நடந்தது இப்ப நடந்தது நேத்து நடந்தது, நம்ம பாட்டு உட்கார்ந்து இருந்தோம்னா அது பாட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பி நமக்கு நம்ம வர பாட்டுல இருந்து மாறிட்டோமோ அப்படி தோணுது.
வர்றதுக்கு எல்லாத்துக்கும் அதுதான் பதில். செய்யறது தானமா வந்திருக்குது, செய்யறது வந்துகிட்டே இருக்குமா. அதுக்குதான் என்ன செய்யறோமோ அதுக்கான பலன் நமக்கு வந்துகிட்டே இருக்கும். அதை எதிர்கொள்றதுக்கு நம்ம தயாரா இருக்கணும். அப்ப தயாரா இருக்கணும்னா பாடத்துல இருக்கும்போது நீ எதிர்கொள்ள வேண்டியதே இல்லை, அதுவே போயிடும். ஏன்னா அதை என்னன்னு கேட்கறதுக்கு ஆள் கிடையாது, அதனால அது போயிடும். அதனால நீ பாடத்துல எப்பவும் பாடத்துல இருக்கணும். பெரும்பாலும் நாக்கை மடிச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப உத்தமம், தொல்லையே இல்லை.
தான் ஏறுறோம்.
ஆமா
ஆனா எனக்கு என்னன்னா அப்புறம் திருப்பி அதே பழைய மாதிரி அந்த இது வந்துடுது. கொஞ்ச நேரத்துல அந்த நினைவு வந்துடுது.
ஆமா, நீ மறுபடியும் அம்மா ஏம்மா குடும்பம் தானே இருக்கு, ஆஹ் ஒரு மணி நேரம் தான் அதுக்காக ஒதுக்க முடியும். அடுத்து நீ வெளியில வரும்போது நார்மல் வந்துடுற, வரும்போது அப்போ வந்துகிட்டே தான் இருக்கும், எல்லா எண்ண அலைகள் வந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு மணி நேரம் நீ நிறுத்தி வச்சதே பெரிய விஷயம் இல்ல. அந்த ஒரு மணி நேரம் நீ நிறுத்தி வச்சதுல கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கான செயல்களை தவிர்த்துட்டேன்னு அர்த்தம். ஒரு வருஷத்துக்கான செயல்களை நீ தவிர்த்துட்டேன்னு அர்த்தம். ஏன்னா ஒரு செகண்டுக்கு எவ்வளோ செயல்களை கொண்டாந்து போட்டு போயிடும். அது நீ அதை புடிச்சின்னு அந்த இதை செய்யலாமா அதை செய்யலாமான்னு ஓடின்னு இருக்கணும். ஒரு மணி நேரம் நீ தவிர்த்தா ஒரு வருஷம் ரிலாக்ஸ் ஆயிடும். அவ்வளோ பெரிய பாடம், ஒரு பெரிய பொக்கிஷம். இதெல்லாம் கிடைக்காது, இது எங்கேயுமே கிடையாது.
ஆமா ஐயா.
உலக அளவுல எங்கேயுமே கிடையாது இந்த பாடம்லாம். நம்ம வந்து இங்க மலிவா அப்படியே போயிட்டு இருக்குது. அதையே சில பேர் கஷ்டம், குடும்ப சூழ்நிலை சரியில்லை, இது சரியில்லை, டைம் இல்லை, டைம் இல்லைன்றாங்க சில பேர்.
இல்ல ஐயா, அதை உணர்ந்தாங்கன்னா அவங்களுக்கு புரிஞ்சிடும் ஐயா. அதுக்கு வேல்யூ இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும்.
இல்ல இல்ல அதுக்குதான் அது தெரியலதான், தெரியலன்றதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி எல்லாம் பேசுறோம். அதை தெரிஞ்சுக்கணும். அந்த பாடம் எவ்வளவு பெரிய விளைவுகளை ஏற்படுத்துது, உங்களுக்கு எந்த வகையில பின்புலமா இருக்குது, எவ்வளவு தைரியமா. அதாவது தூக்கு மாட்டி செத்து போயிடணும், வாழ்க்கையை இனிமேல் வேணான்னு போனவனு கூட இந்த ஐயாவோட அந்த ஸ்பீச்சை கேட்டு திரும்ப வந்தான். திரும்ப வந்தான். செத்து போனோன்னு போனவன் ஏதோ செல்லு ஏதோ நோண்டின்னு போய்க்கினே இருந்திருக்கிறான் வழியில. திடீர்னு ஐயாவோட ஸ்பீச்சு இதை கேட்ட உடனே அப்படியே ஒரு கல்லு மேல உட்காந்து ஸ்பீச்சே கேட்டிருக்கிறான். அதுக்கப்புறம் அந்த எண்ணங்கள் மாறிடுச்சு. அவன் செத்து போனான்ற எண்ணம் இல்லை, திரும்ப வந்துட்டான் வீட்டுக்கு. அது மாதிரி இந்த மனசுதான் எல்லாத்துக்கும் காரணம், மனசுதான். அதாவது கண்ணாடி குடுவை மாதிரி நம்ம வாழ்க்கை கண்ணாடி குடுவை, அதுக்குள்ள உட்காந்துட்டு இருக்கிறோம். உன்னை வெளியில இருந்து கல் விட்டாலும் உனக்கு தான் டேஞ்சர், நீ உள்ள இருந்து கல்லை தச்சாலும் உனக்கு தான் டேஞ்சர். அது மாதிரி நம்ம வாழ்க்கை. அப்போ அது பேலன்ஸ் பண்ணி இந்த மனசை ஒருநிலைப்படுத்தி சரியா பேலன்ஸ் பண்ணி எடுத்துட்டு போனதுதான் உன்னோட திறமை. அந்த திறமையை தான் இங்க பாடத்துல கிடைக்கும். அந்த திறமை வேற எங்கேயும் கடையில விற்கிறது இல்லை, வாங்கிக்கலாம் ஒரு அரை கிலோன்றதுக்கு. அது இந்த பாடத்துலதான் கிடைக்கும். இந்த பாடத்துல உன் மனசு நிற்கும், மனம் பக்குவப்படும். பக்குவப்படுறவங்களுக்கு மட்டும்தான் அந்த திறமை வாய்ப்பு. அது பல குருமார்கள் இதையெல்லாம்
அதே மாதிரி அப்பா கிட்ட, அண்ணன் கிட்ட, தம்பி கிட்ட எல்லாம் அந்த போன்ல எல்லாம் ரொம்ப மணிக்கணக்கா பேசுவாங்கல்ல ஐயா.
ஆஹ்
இப்ப அந்த மாதிரி அவங்க பேசினா கூட நமக்கு தலைவலிக்கிற மாதிரி இருக்குதா, வேணாம், ரெண்டு வார்த்தை கேட்டோமா நம்ம நிப்பாட்டிடுவோம்.
அதுதான்மா, அதுதான் அந்த பாடத்தின் விளைவு. அதுதான். நீ இந்த கேளிக்கைகளை தவிர்த்திடலாம், இந்த சும்மா பேசி கிடக்கிறது வ வள வளன்னு பேசுறது தவிர்த்திடலாம். சிந்தனைகள் எப்பவும் ஒரு ஒரு நிலையோட இருக்கும், ஒரே சிந்தனையில இருக்கணும், இறை பாதையிலே எப்பவும் மனசு இருக்கணும். இப்படியே இருந்ததுன்னா வாழ்க்கை தன்னால மாறி போய் அது பாட்டுக்கு இறைப்பாதை பயணம் தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும். இந்த பயணங்கள் போக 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 உனக்கு அந்த முதிர்ச்சியும், அந்த ஆன்மீக முதிர்ச்சியும், உன்னோட வினை முதிர்ச்சியும் ரெண்டுமே வந்து கழிய ஆரம்பிச்சு. இந்த ரெண்டும் கழிய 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 உனக்கு அடுத்தடுத்த அடுத்த நிலைகள் கிடைச்சிடும். அது அந்த அடுத்தடுத்த நிலைகள் போகும்போதுதான் உனக்கு எதெல்லாம் பொய் எதெல்லாம் மெய், பொய்யெல்லாம் இவ்வளோ அடப்பா இவ்வளோ காலம் இந்த பொய்யை பூச்சி நான் வாழ்ந்துன்னு வந்தோம், ஆஹா இப்பதான்டா மெய்யே கணக்கு தெரியுதுன்னு அன்னைக்கு உணர்வான். எப்போ சா ஒரு பழமொழி சொல்லுவான், சாவர காலத்துல சங்கரா சங்கரான்னு வந்து புடிச்சிக்கினாங்க. அது மாதிரி போற கண்டிஷன்ல போய் புடிச்சின்னு பிரயோஜனம் இல்லை. அதுக்குதான் இப்பயே புடிச்சிடணுன்றது. இந்த இளைஞர்கள்லாம் நீங்க ஐயா அதாவது அவர் வரும்போதே பைக்ல டூ வீலர்ல ஐயா காரை ஃபாலோ பண்ணி ஓடிடுவாங்க. வந்து அப்படியே மடக்குவாங்க. மடக்கி ஐயா நல்லா இருக்கீங்களா ஐயா, உங்களை பார்க்கணும்னு நினைச்சேன் அப்படின்னாங்க. சரிப்பா நல்லா இருக்கிறப்பா, பார்த்துப்பா, ஏன்பா இப்படி வரீங்க அப்படின்னா, ஐயா உங்களை பார்க்குதா ஐயா அப்படின்னுவாங்க, பேசுவாங்க.
ஐயா மொத மொத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நான் கோயம்பேடு வேலை முடிச்சுட்டு காலைல வரேன்.
ஆ
ஐயா வந்து ஐநாவத்துல வராரு கொரோனா டைம்ல.
ம் ஆ எடுத்துரு.
கரெக்டா இந்த சிக்னல்ல வந்து ஐயாவை பிடிச்சேன். ரோட்லயே வாங்கின ஐயா கிட்ட.
சரி.
அது உள்ள சரவண ஐயா எல்லாம் உள்ளதான் உட்காந்துருக்காரு.
ஆ ஆ ஆ இருக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஐயா எல்லாம்
நிறைய பேர் நிறைய பேரை வந்து ஐயாவோட ஸ்பீச் வந்து இழுத்துது ஒண்ணு.
முத முத
ரெண்டாவது இப்போ பேசுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனா என்ன பேசுறோமோ அப்படி நடக்கணும், அப்படி நடந்துக்கணும். அவர் நடந்துக்கணும். நிறைய மேடை பேச்சாளருங்க மேடைக்காக பேசுவாங்க. வெளியே போனா அழகுடியா அவன் பாட்டு போய் வேற வேலையை பார்ப்பான்.
ஐயா இன்னும் இன்னொன்னு கொரோனா டைம்
பேச்சுக்கு அவனுங்க சம்மந்தமே இருக்காது. ஆனா ஐயா கிட்ட அப்படி கிடையாது.
கொரோனா டைம் ஐயா யாரும் கிட்ட சேர்க்க மாட்டாங்க. ஆனா ஐயா வாங்கினாரு, டோரை திறந்து டோர் திறந்த உடனே இது ஊதவத்தி ஸ்மெல்லு அப்படியே திறக்குறோம். ஐயா ஆசீர்வாதம் பண்ணுங்க, அப்படியே திரும்புறாரு, தொடர்றாரு. நான் குளிக்க கூட இல்லை ஐயா, அதை கூட எதுவுமே இது பண்ணல, அப்படியே ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சாரு.
அதான் அந்த மாதிரி. அதுக்கு காரணம் என்னன்னா, மனம் நிக்கிற நிலையில மனம் நின்றுச்சுன்னா இது ஒரு விஷயம் இல்லை. அந்த மனம் நிக்கணும். அது நிக்கிறதுக்கான வேலையை தான் இப்ப நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். இதை பண்ணுங்கன்னு சொல்றோம். இங்க நம்ம ஆளுங்க கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சிரத்தை எடுத்து இந்த பாடத்துல முழுமையா இன்வால்மெண்ட் ஆகி சரியா பாடம் பண்ணா.
ஆத்மா வணக்கம் ஐயா.
ஆத்மா வணக்கம்.
அ இப்போ ஒரு மனிதனுக்கு என்னைக் இன்னைக்கு இல்ல நாளைக்கு என்னைக்கோ ஒரு நாளைக்கு அ இறப்பு வரப்போகுதுன்னு சொல்லிட்டு தெரியும்.
வரதான்
ஆனா ஏன் சாக சாவ நினைச்சு பயப்படுறான்?
சாவுன்றது சாதாரண விஷயம் இல்லம்மா. ரெண்டாவது சேர்த்து வச்சிருக்கிற சொத்தெல்லாம் வீணா போயிடுமா, கஷ்டப்பட்டு சேர்த்ததாச்சா. சாவு வந்ததுன்னா மொத்தம் விட்டுட்டு தானே போனான், எதுவும் எடுத்துன்னு போக முடியாத, அதனால பயப்படுறான். எல்லாம் எடுத்துன்னு போகவே முடியாதம்மா எதையுமே, அதனால அவன் பயப்படுறாம்மா. இவ்வளவு சேர்த்து வச்சிருக்கிறேன்னா அவன் ரெண்டு பொண்டாட்டி வச்சுக்கிறான், சொத்து ஐநூறு கோடி இரநூறு கோடின்றான், முந்நூறு ஏக்கரா சொத்து வாங்கி வச்சிருக்கான், ஊரெல்லாம் ஏமாத்தி நாலு வீடு வச்சுக்கிறான். இதெல்லாம் அதெல்லாம் விட்டுட்டு போறதுக்கு யாருக்குமா மனசு வரும்? பயம்தான் வரும். இதுல எது வேணா எடுத்துக்கோ, எனக்கு இன்னொரு ஐம்பது வருஷம் ஆயில் கொடுன்னு தான் கேட்பான். கடவுளே வந்தா கூட சரி, கடவுளே போட்டுருவான் இங்கேயே காவை போட்டு, உனக்கு என்ன வேணும் எடுத்துக்கோ, ரெண்டு பங்களா எடுத்துக்கோ, நாலு கார் எடுத்துக்கோ, ஏரோப்ளைன் தரேன், இந்த ஒரு ரெண்டு கோடியை புடி, எனக்கு இன்னொரு நூறு வருஷத்துக்கு ஆயில் போடுறானுவான். ஏன்னா பயம்தான் அது. சொத்து வச்சுக்கிறவனுக்கு, சொத்து இல்லாதவன்
வேற எங்கேயுமே
எப்ப போனாலும் எப்பா போனா போதும், இங்க என்னை விட்டுறா சாமின்னுவான். அது சொத்து வச்சுக்கணும்னு பயப்படதாம்மா செய்வான். அதெல்லாம் விட்டு போனா யாரும்மா அது?
இன்னொரு கேள்வி. சிவனும் சக்தியும் ஒண்ணுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா சிவன் இல்லைன்னா சக்தி இல்ல, அஹ் சக்தி இல்லைன்னா சிவன் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ஆமாம்மா, சிவம்ன்றது பெரிய சப்தம், சக்தின்றது வெளிச்சம். அந்த சப்தமும் ஒலியும் ஓசையும்னு வாங்க. ஒலியும் ஓசையும் இல்லாம ஒரு பொருள் இயக்கம் கிடையாது. ஒலியும் ஓசையும் சேரும் போதுதான் ஒரு பொருளுக்கு இயக்கம் வரும். அதனாலதான் சக்தி இல்லையே சிவம் இல்லை, சிவம் இல்லையே சக்தி இல்லைன்னாங்க. இது ரெண்டுமே இணையும் போதுதான் உயிர்கள் உற்பத்தி. அதனால இது இல்லைன்னா அது இல்லை, அது இல்லைன்னா இது இல்லை, ரெண்டுமே அவசியம் உலகத்துக்கு. வேற என்ன?
அவ்வளவுதான் சாமி.
அவ்வளவுதானா? பரவாயில்லம்மா, நீ வந்து கேட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
<laughs>
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.